பின்விளைவு எது வேணா இருக்கலாம், ஆனால் நீதியாய் வாழ்வேன். பின் விளைவுகள் நல்லா இருக்காது. இப்போ நீங்கள் தப்புன்னு சொன்னால் ஒத்துப்பானா அவன்? ஏதோ 5-10 கொடுக்குறான், அவ கொடுக்குற 5-10 நிறுத்திடுவான். ஆனால் இதை விட கர்த்தர் நீதியை பார்க்கிறார், உங்கள் உத்தமத்தை பார்க்கிறார், உங்கள் உறுதியை பார்க்கிறார், உங்களுடைய அவரோடு இருக்கிற அந்த பிடிப்பை பார்க்கிறார். வேதம் சொல்கிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினாலே நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்ளுவீர். நம்புறீங்களா? சொல்லுங்க. பின்விளைவுகள் எப்படி வேணா இருக்கலாம். இப்போ அப்படி போட்டால் என்னது, எல்லா வீட்லையும் இருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? வீட்டில் இருப்பாங்க, சபையில் இருப்பாங்க, ஆஃபீஸோடு இருப்பாங்க. வீட்டில் இருப்பாங்க, சபையில் கூட இருப்பாங்க, ஆஃபீஸோடு இருப்பாங்க. அப்போ தான் வண்டி ஓடும். ஆனால் இந்த வண்டி ஓடும், அந்த வண்டி ஓடாது. புரியவே இல்லைல்ல? நீ என்ன வேணா பண்ணுங்க. இதில் வேற அவன் என்ன ஃபஸ்ட்டு பெருசாக பண்ணிட்டான். இது என்னது? நீதி இல்லாத வாழ்க்கை. நல்லாவே தெரியுது அவன் பண்ண தப்புன்னு. அவன் என்ன பெருசாக பண்ணிட்டான்? இடிந்து விழும். இது வரும், இடி வரும், இடி வரும். நம்ம புரியுதுங்களா? இடி வரும். இப்போ நான் சில சொல்லும்போது எல்லாருக்குமே வருத்தம் தான். எங்கள் பையனை சொல்கிறாரு, எங்கள் பொண்ணை சொல்கிறாரு, ஏன் நிறைய பேருக்கு வருத்தம் தான். அவனுக்கு தெரியாது, அவங்கள தான் சொல்கிறேனே. ஹலோ, கிழிஞ்சு போன பேண்ட்டை சொல்லும்போது தெரியாது, தெரியாது, தெரியுமா தெரியாதா? என்னங்க இங்கே ஆறுன்னு சொல்லும்போது தெரியுமா தெரியாதா? ஆனால் அது அப்போ கூட கொஞ்சம் கூட என்ன செய்யலை தானே, அவங்களுக்கு புரியாது. அந்த வசனம் போடுறீங்களா? இடிந்து விழும். 11ஆம் வசனத்துடைய பின்பகுதி, it destroys. 11ஆம் வசனம் பின்பகுதி, அதில் படுங்க, என்ன ஆகிடும்? அது சத்தமாக அதில் ஆங்கிலத்தில் போட்டுருது. என்ன பாருங்க, ஆண்டவர் தூக்கி போட்டுருவாராம். ஆண்டவர் ஓவர் த்ரோ, தூக்கி போட்டுருவார். யாரை தூக்கி போட்டுருவாரு? நீதி இல்லாத வாழ்க்கை, உண்மை இல்லாத வாழ்க்கை. ஆண்டவர் பெரிய தூக்கி போட்டுருவாராம். தூக்கி போட்டால் எங்கே தான் போடுவார்? தூக்கி போட்டால் எங்கே தான் போடுவாருமா? தூக்கி போட்டா புரியுதா? அப்புறம் யார் தூக்கி எடுக்கிறது அதை? அடுத்த குறிப்பு, அடுத்த குறிப்பு, அடுத்த குறிப்பு. 9ஆம் 10ஆம் வசனம், 10ஆம் வசனம்.
நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம்.
நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும். எல்லாரும் இந்த வசனத்தை படிப்போம்.